ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், எனக்காக மரித்ததை ஜீரணிக்க முடியவில்லை. கிறிஸ்துவானவர் நமது பாவங்களுக்காக மரித்து, ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். ஆப்கானிஸ்தானில் மார்னிங் ஸ்டார் டெவலப்மெண்ட் என்ற நிறுவனம் வெளிநாட்டு மருத்துவர்களின் உதவியுடன் உள்ளூர்வாசிகளுக்கு மருத்துவ பயிற்சி அளித்து வந்தது. டிலிப் ஜோசப் என்ற அமெரிக்க நாட்டு மருத்துவர் தன்னார்வ தொண்டராக அங்கு பல முறை சென்றுள்ளார். பொதுவாக மிகவும் பின்தங்கிய கிராமங்களில்தான் இவர் வேலை செய்வார். அங்கு வேலை செய்வது கடினமானது மாத்திரமல்ல, மிகவும் ஆபத்தானதும் கூட. தலிபான்கள் பொதுவாக அமெரிக்கர்களை கடத்தி பணையத்தொகை கேட்பதும், கிடைக்கவில்லை என்றால் அவர்களை கொலை செய்வதும் வழக்கமாக நடைபெற்று கொண்டிருந்தது. இவர் பத்தாவது முறை ஆப்கானிஸ்தான் சென்று வழக்கம் போல ஒரு கிராமத்தில் வேலை செய்து கொண்டிருந்த பொழுது முன்னிருந்து இருவரும் பின்னிருந்து ஒருவனுமாக துப்பாக்கி முனையில் மருத்துவர் ஜோசப்பையும் அவருடன் பணிபுரிந்த மற்றும் இரண்டு பேரையும் பிணை கைதிகளாக பிடித்து பாகிஸ்தானுக்கு அருகாமையிலுள்ள மலைப்பாங்கான இடத்திற்கு கடத்தி சென்று விட்டனர். அவர்களை கடத்தி செல்ல ஒருவன் எதிர்ப்பு தெரிவித்தான். ஆனால் அது பயனளிக்கவில்லை. கடத்தல்காரர்கள் மிகவும் சாந்தமாக நடந்து கொண்டபடியால் எப்படியும் தங்களை விடுவித்து விடுவார்கள் என இவர்கள் நம்பினர். கடத்தல்காரர்கள் தனித்தனியாக வந்து தோளின் மீது கைபோட்டு மருத்துவரது கண்ணீரை துடைத்துவிட்டு சென்றனர். அங்கு என்ன நடக்குமோ என கவலையுடனும் எதிர்பார்ப்புடனும் இருந்தார் அந்த மருத்துவர். ஐந்து நாட்கள் கழிந்த நிலையில் திடீரென ஒரு துப்பாக்கி சூடும் சத்தம் கேட்டது. டிலிப் ஜோசப் இங்கே இருக்கின்றாரா என்ற கேள்வி காதுகளில் இவருக்கு கேட்டது. இவர்களை விடுவிக்க அமெரிக்க இராணுவமும் ஆப்கான் இராணுவமும் இணைந்த மீட்புக் குழு ஒன்று அங்கே வந்து அவர்களை தீவிரவாதிகளிடமிருந்து விடுவித்தார்கள். அங்கு நடந்த சண்டையில் மீட்புக் குழுவில் நிக்கோலஸ் செக்யூ என்ற அமெரிக்க வீரர் குண்டடிபட்டு இறந்துவிட்டார். இப்பொழுது அந்த சம்பவத்தை தனது புஸ்தகத்தில் நினைவுகூரும் மருத்துவர் ஜோசப், என்னுடைய உயிரை காப்பாற்ற நிக்கோலஸ் தனது ஜீவனை துறந்தார் என்று எழுதுகின்றார். தனக்காக ஒருவர் ஜீவனை விட்டார் என்ற உண்மையை ஜீரணிக்க கடினமாக உள்ளது. எனவே உயிருள்ள அளவும் அந்த தியாகத்தை மதித்து என்னுடைய தாளந்து அனைத்தையும் உபயோகித்து அநேகருடைய உயிரை பாதுகாக்க மருத்துவ சேவையில் ஈடுபடுவேன் என்று கூறுகின்றார். நமக்கு நித்திய ஜீவனை பெற்றுத் தரும்படி இயேசு நமக்காக சிலுவையில் ஜீவனை விட்டார். அவருக்காக நாம் செய்ய வேண்டியதெல்லாம் உயிருள்ள நாளளவும் அநேகர் அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படி நமது தாளந்துகள் அனைத்தையும் உபயோகிக்க வேண்டியதுதான். இந்த நல்ல முடிவை இன்றே எடுக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.